ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் கிராமத்துக்கு போனப்போ அங்கே தோட்டத்தில் வீடு பால் காய்ச்சினோம். அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, இது வந்து சின்ன வயசில் விளையாண்டது தான். நம்ம வந்து எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் இப்போ கிடைச்சாலும் எதுவுமே இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு சுத்தமாக அதெல்லாம் இல்லவே கிடைக்கவே கிடைக்கல. நம்மளுக்குனாச்சும் அட்லீஸ்ட் அந்த சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டுலாம் கிடைக்குமான்னு பார்த்தா, அங்கே வீடு கட்டின மிச்சக்கல்லில் ஜல்லி இருந்துச்சு. அந்த ஜல்லி கல்லில் பொறுக்கி atchangal விளையாண்டோம். ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு atchangal தெரியும். இது வந்து இப்போ அச்சாங்கல்லாம் எல்லாத்துக்குமே விளையாட தெரியாது, இது பேர் பாண்டின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்கள வரீங்களான்னு கேட்டால் அவங்களுக்கும், அவங்க என்னோட ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஆசை இருந்துச்சு.
அங்க அம்மா சந்திரா பெரியம்மா.
நான் சொன்னேன், வைக்கப்படாதீங்க வாங்க, ஏன்னா எப்போதுமே கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சாவே நம்ம ரொம்ப நல்லாயிருப்போம். பெரிய பெரிய சந்தோஷம் வந்தால் தான் அனுபவிப்புன்னு இருந்தால் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. சின்ன சின்ன சந்தோஷம் இது இது விளையாண்டப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அன்றைக்கி. உண்மையாலுமே சொல்கிறேன், பால் காய்ச்சினதோட அதிகமாக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சைல்ட்ஹுட் விளையாட்டு இது. நம்ம இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு விளையாடினாலும் ஃபஸ்ட்டு டக்குன்னு எனக்கு டக்கு டக்குன்னு வாங்க வரல வரல பிள்ளைங்க வேறு அங்கெல்லாம் வம்பிழுத்துட்டே இருப்பாங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ யார் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கே. உங்களுக்கு இது மாதிரி யாருக்கும் அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால எப்போவுமே எப்போவுமே ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். இப்போ ஊருக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, வயல்வெளியில் பார்த்தாங்க மயில் மேய்ஞ்சா உங்களுக்கு அதெல்லாம் எனக்கு ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஒரு இதனால் போட முடியல, நான் அது உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். சின்ன சின்ன சந்தோஷம் தான். ஒரு புல்வெளி அசையிறதை பார்த்து ஒரு சந்தோஷம், சில்லுன்னு காற்று வந்தால் சந்தோஷம், மயில் நடந்து போனால் உங்களுக்கு சந்தோஷம், இந்த மாதிரி atchangal விளையாட சந்தோஷம். இன்னும் பல்லாங்குழி மறந்து போன விளையாட்டெல்லாம் உங்களுக்கு திரும்பி நான் நடுவில் உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நான் தான் ஜாஸ்தி எடுத்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கல் அச்ச அச்சு வந்து விழுந்துருச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ஆடுறதுனால. ஆனாலும் எனக்கு அது ரொம்ப நாள் ஆசை, இது விளாண்டு விளாண்டு எனக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த சந்தோஷம் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அதனால தான் நான் டக்குன்னு நான் விளாண்டு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து டக்குன்னு அந்த ஒரு ஒரு நிமிஷம் தான் யோசனை பண்ணேன். இது பால் காய்ச்சல் வீட்டில் உட்காந்து விளாண்டுருக்கேன் பாருங்களேன். இது வந்து உண்மையிலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு இது. அதனால தான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன மறந்து போன விளையாட்டு இருக்குதுன்னு அதை உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பல்லாங்குழி, தாயம் இதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் விளாட்ற விளையாட்டு தான். இது வந்து நான் ரொம்ப நேரம் விளையாட மாட்டேன், சும்மா கொஞ்ச நேரம் விளையாடுவோம். பட் ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் என்ன விளையாட்டுனே தெரியாமல் போயிடுச்சு இல்லையா? இது முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்க இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் ஒரு கான்சன்ட்ரேஷன் தான். இப்போ நம்ம வந்து இதெல்லாம் ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும். இந்த atchangal, அந்த பாண்டி, இந்த பல்லாங்குழி விளையாடுறதுல ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம கண் பார்க்க கை செய்ய அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது வந்து மேக்ஸு இது மாதிரிக்கெல்லாம் இந்த ஆட்டம் விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எல்லாம் குழந்தைங்க ரொம்பவே நல்லாவே செய்வாங்க. டிராயிங் சிஸ்லாம் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை, இந்த மாதிரி atchangal ஆட்டமும் கான்சன்ட்ரேஷன் தான் வரும் நல்லா விளையாண்டாவே. நெக்ஸ்ட் வீடியோவில்.